அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா T N P S C Group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. பட் நம்ம என்ன தான் ப்ரிப்பேர் பண்ணாலும் அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை எந்த அளவுக்கு நம்ம எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி நிறைய டைம் வந்து இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். புதுசாக வரவங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த த்ரீ ஹவர்ஸில் இந்த ஏ ஃபோர் ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல் டிக்கெட்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், வேறு எந்த பென்னும் யூஸ் பண்ணக்கூடாது. இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோட்டோஸு ப்ளஸ் உங்களோட டீட்டெயில்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆகி வந்துடும். ஸோ நீங்கள் அதை எதுவுமே வந்து நீங்கள் உங்கள் ஆல் டிக்கெட்டை வச்சு செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கான்றதை நீங்கள் கரெக்டாக ஒரு டைம் வெரிஃபை பண்ணிக்கிட்டது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆல் இன்விஜிலேட்டர்கிட்ட நீங்கள் அதை இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஓகேங்களா? சரி, அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே ப்ரெசன்ட் இங்கே இந்த இடத்துல ஒரு வாட்டி மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ப்ரெசன்ட், ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசண்ட்டை நம்ம மார்க் பண்ணிக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் ஹாலில் வந்து நம்மளுக்கு முன்னாடியே வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர், அந்த கொஸ்டின் பேப்பருக்கான புக்லெட் நம்பர் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இங்கே எழுதி அதை வந்து கரெக்டாக ஷேட் பண்ணுங்கள். ஸோ எப்பயுமே ஷேட் பண்ணும்போது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பரோ அது ஒன்று மட்டும் தான் ஷேட் ஆகிருக்கணும். டபுள் நம்பர் எப்பயுமே ஷேட் ஆகிருக்கக்கூடாது. ஸோ ஏன்னா வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது, குரூப் ஃபோர்லேயும் நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் தப்பாக ஃபில் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஓகேங்களா? ஸோ டூ மார்க்ஸ் வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஷீட் வந்துருங்க. மொத்தம் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். மொத்தம் இந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு கொஸ்டின் இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வந்து அறுபத்தி ஏழு கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு இருக்கும். ரெண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு, தேர்டு ஒன்றில் வந்து அறுபத்தி ஆறு. இதெல்லாம் எதுக்கு சார் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபியர் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏபிசிடிஇ இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த இடத்துல நம்ம எல்லாமே ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை நம்ம வந்து மார்க் பண்ணணும். ப்ளஸ் இந்த இடத்துல போடணும், இந்த இடத்துல போடணும், அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நம்ம இந்த இடத்துல போடணும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் கிட்டே எடுக்கும். ஏன்னா வந்து நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு மார்க் போயிடும். புரியுதுங்களா? ஸோ ஒன் ஆர் டூ மார்க்கில் தான் நல்லா படிக்கிறவங்க போஸ்டிங்கே மிஸ் ஆகுது. ஸோ அப்போ ஓஎம்ஆர் ஷீட் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து யூஸ் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஏன் வந்து இந்த ஃபஸ்ட்டு அறுபத்தி ஏழு கொஸ்டின் இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, இப்போ நீங்கள் ஏழை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலுத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அறுபத்தி ஏழு தான் வரணும். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக ஆட் பண்ணியிருக்கீங்க. A B C D இ இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அறுபத்தேழுக்கு மேலே தாண்டக்கூடாது. அதே மாதிரி இந்த இடத்துல இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா அறுபத்தேழு மட்டும் தான் வரணும். இந்த இடத்துல அறுபத்தி ஆறு வரணும். ஸோ அப்போது ஏ பி இங்கே எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஏவையும் பியும் சி டி அதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக டூ ஹண்ட்ரட் வரணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பென்சிலில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே போடுங்க. அதேமாதிரி இங்கே எத்தனை ஏ பி சி டி, இப்போ நீங்கள் வந்து ஒரு எழுபது அட்டன் பண்ணியிருக்கீங்க ஏன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃப்ரண்ட்டு பாக்ஸில் வந்து ஜீரோ போட்டு செவன் ஜீரோன்னு போட்டு இங்கே ஜீரோ செவன் ஜீரோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனைன்னு போட்டு டோட்டலாக டூ ஹண்ட்ரட்னு நீங்கள் நம்பர்ஸில் எழுதணும். இந்த இடத்துல ஒரு சைன் பண்ணுவார் ஆல் இன்விஜிலேட்டர். அதேமாதிரி இந்த இடத்துலையும் ஒரு சைன் பண்ணுவார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சைன் பண்ணணும். ப்ளஸ் இங்கே தம் பிரிண்ட் வந்து நம்ம அவங்களே கொடுப்பாங்க, நீங்கள் இங்கே வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஓஎம்ஆர் ஷீட் வாங்கினவொன்னவே இந்த இடத்துல நீங்கள் ஒரு சைன் போட்டுருணும். புரியுதுங்களா? இந்த இடத்துல ஒரு சைன் பண்ணிடணும். ஸோ நீங்கள் ரெண்டு சைன் பண்ணுவீங்க, அதே மாதிரி ஆல் இன்விஜிலேட்டரும் ரெண்டு சைன் பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், ஃபஸ்ட்டில் சிக்ஸ்டி செவன், தேர்ட் செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி த்ரீ, இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வரையும் நீங்கள் தமிழ் மட்டும்தான் ஷேர் பண்ண போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஒரு மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து எந்த தவறுகளும் இருக்காது. புரியுதுங்களா? ஸோ மார்க் ஷீட்டில் பொறுமையாக வந்து எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். அர்ஜென்ட்டாக நம்ம வந்து அவசரப்பட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேஸ்ட்டாக போயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செகண்டுக்கு ஏ, பட் நீங்கள் தேர்டில் ஏ மார்க் பண்ணிடுவீங்க ஒரு பதட்டத்தில். ஸோ அதெல்லாம் கரெக்டாக வந்து ஏ எங்கே இருக்குது, பி எங்கே இருக்குது, ஸோ கரெக்டாக வந்து ஒரு ஒரு கொஸ்டினாக கரெக்டாக மார்க் பண்ணிட்டு வாங்க. படிக்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டை ஃபில் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி எக்ஸாம் ஹால் வந்து எங்கே இருக்குன்றத ஒரு முன்னாடியே ஒரு டைம் கூட போய் செக் பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் போய் பார்க்காம அன்னைக்கு காலையில் போயிட்டு சுற்றிட்டு இருக்காதீங்க சென்டர் தெரியலன்னு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.